அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். தொடர்ந்து ஒரே கேள்வியை பல்வேறு விதங்களில் பல பேர் கேட்டு வருகிறீர்கள். என்ன கேள்வி? இறந்தவர் என் கனவில் வருவதில்லையே, ஏன்? என் கணவர் இறந்து விட்டார், என் கனவில் அவர் வருவதே இல்லை. என் மனைவி இறந்து விட்டால் என் கனவில் அவள் வருவதே இல்லை. என் தாய் இறந்து விட்டால் என் கனவில் வருவதில்லை. என்னுடைய தந்தையார் இறந்து விட்டார், என் கனவில் வரவில்லை. என்னுடைய குழந்தை பிள்ளைகள் இறந்து விட்டது, அவைகள் என் கனவில் வருவதே இல்லை. ஆனால் நீங்கள் இறந்தவர் கனவில் வருகிறார்கள் என்று கூறுகிறீர்கள். ஆனால் எங்கள் கனவில் வரவில்லையே, ஏன் குருஜி? ஏன் என் கனவில் என்னுடைய கணவர் வர மாட்டேன் என்கிறார்? இப்படி ஒரு மனைவி கேட்கிறார். ஒரு சிலரோ சில நாட்கள் வந்தார் என் கனவில், அதற்கப்பால் இன்று வரை வரவே இல்லை என்று கேட்கிறீர்கள். உங்கள் கனவில் அவர் ஏன் வரவில்லை? அதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. அதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணங்கள்? இறந்தவரை பற்றி யார் ஒருவர் தொடர்ந்து நினைத்து கொண்டே இருக்கிறாரோ, அவருடைய கவனமாகவே இருக்கிறார்களோ, அவர் சிந்தனையிலேயே தொடர்ந்து இருந்து வருகிறார்களோ, அவர்கள் கனவில் நிச்சயமாக அவர் வருவார். தொடர்ந்து அவரை பற்றிய நினைவுகள் இருக்கும்போது அந்த நினைவினுடைய எண்ணங்களானது, அதனுடைய அலைவரிசையானது, பிரீக்குவன்சி தொடர்ந்து அவரிடம் போய் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படி போய் உங்களுடைய எண்ணங்கள், நினைவுகள் தொடர்ந்து அனுப்பப்பட்டு கொண்டே இருந்தால் அவர் வேறு வழி இல்லாமல் உங்கள் கனவிற்கு வருகிறார். அவர் நீங்களா உங்களுடைய எண்ணத்தின் மூலமாக, நினைப்பின் மூலமாக, சிந்தனையின் மூலமாக அவரை உங்கள் கனவிற்கு இழுத்து வருகிறீர்கள். தொடர்ந்து இவங்க நம்மளை பத்தி நினைச்சிட்டே இருக்கிறா, நம்மளை பத்தி சிந்திச்சு வண்ணம் இருக்கிறா, நம்ம கவனமாகவே இருக்கிறாங்க, அதனால அவர்கள் கனவுல போலாம் என்ற நோக்கத்தோடு உங்கள் ஆசையை நிறைவேற்றுகின்ற அந்த எண்ணத்தோடு அவர்கள் கனவில் கண்டிப்பாக வருவார்கள். நீங்க நினைக்கிறது இல்ல, தொடர்ந்து நினைக்கணும். எறும்பூர கல்லும் தேயும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல உங்களுடைய எண்ணம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த எண்ணம் எப்படி இருக்கணும், சிந்தனை எப்படி இருக்கணும், அது இரண்டாவது நீங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய நினைவு தொடர்ந்து இருக்கணும். இரண்டாவது, அந்த எண்ணம் என்பது துக்ககரமாகவோ துயரமானதாகவோ கவலையோடு இருக்கக்கூடியதாகவோ வேதனை தரக்கூடியதாகவோ இருக்கக்கூடாது. என்னை விட்டு போயிட்டீங்களே, என்ன அனாதை ஆகிட்டீங்களே, நான் இப்போ கஷ்டப்படுறேனே, நான் கண்ணீர் விடுறேனே, இது மாதிரி எண்ணங்கள் இருந்தால் அது அவரை போய் அதிகமாக பாதிக்க செய்யுமே தவிர அவர் உங்கள் கனவில் வருவதற்குண்டான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி தருவதில்லை. ஏற்கனவே அவ கஷ்டத்துல இருக்கிறாங்க, வேதனையில் இருக்கிறாங்க, கண்ணீர் விடுறாங்க, கவலையோடு இருக்கிறாங்க. நம்ம வேற கனவுல போய் மறுபடியும் அதை நம்மளை காட்டி அவங்கள மேல வேதனைக்கு ஆளாக்குவதா என்று அந்த ஆன்மா எண்ணுவதால் அவர்கள் கனவில் வருவதில்லை. இது இரண்டாவது குறிப்பு. மூன்றாவது, நீங்கள் உறங்குகின்ற நேரம், அப்போ உங்க மனமானது நிசப்தமாக இருக்க வேண்டும், மனம் செயல்படாமல் இருக்க வேண்டும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, வேற எதையோ நினைத்து கொண்டே சிந்தனை செய்து கொண்டே எண்ணிக்கொண்டே இருப்பதால் அவர் கனவில் வருகின்ற அந்த காட்சியானது உங்களுடைய மன அலைகள் உங்களுக்கு காண்பிக்காத வண்ணம் தடுத்து விடுகிறது.
எதையோ சிந்தனை பண்ணிக்கினே இருக்கிறீங்க, எதையோ எண்ணிக்கினே இருக்கிறீங்க, ஏதோ குழப்பத்திலேயே இருக்கிறீங்க, தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு சொல்றீங்க. அப்போ உங்க மன எண்ண அலைகள் என்ன ஆகுது? வெளியேறிய வண்ணமாக இருந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? அப்ப அந்த காட்சியானது உங்கள் கனவில் வந்து நிற்பதற்கு உங்களுடைய எண்ணங்களே சிந்தனைகளே தடையாக மாறிவிடுகிறது. நாலாவது, நீங்கள் எதை பற்றிய கனவு கொண்டு கனவு கண்டு கொண்டே இருப்பதால் அவர் உங்கள் கனவில் வருவதில்லை. எதை பத்தி கனவு காண்றீங்க? அவரோடு வாழ்ந்த நாட்களை பற்றி கனவாகவே நீங்கள் அதை எண்ணிக்கொண்டே இருப்பதால் அவர் கனவில் வருவதில்லை. ஐந்தாவது, உங்களுடைய ஆழ்ந்த உறக்கத்திற்கும் கனவு காண்கின்ற நேரத்திற்கும் இடைப்பட்ட ஒரு நேரம் இருக்கிறது. அப்போ உங்க மன எண்ண அலைகளானது செயல்படாமல் நிசப்தமாக அமைதியாக மாறுகிறது. அந்த நேரத்தில் அவருடைய காட்சி உங்களுக்கு தெளிவாக கனவாக வருகிறது. இந்த கனவுக்கும் ஆழ்ந்த உறக்கத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தை நீங்க சரியா புரிஞ்சிக்கிறது இல்லை. அதனால அவர் வந்தாலும் உங்களுக்கு அது தெரிவதில்லை. அப்ப என்னதான் செய்யணும் குருஜி? மனதை அமைதியாக வைத்திருப்பதற்கு எப்போது நீங்கள் முயற்சியும் பயிற்சியும் எடுக்கிறீர்களோ அப்போ மனமானது அமைதியாகும் போது அவர் வருகின்ற காட்சி உங்களுக்கு மிக தெளிவாக தெரிய ஆரம்பிக்கிறது. இந்த காட்சி வரும்போது அவருடைய உருவத்தினுடைய ஃப்ரீக்குவன்சி, அலைவரிசை, ஏன்னா அவர் இந்த உருவத்தில் இல்ல, உங்களோட பூமியில வாழ்ந்த போது இந்த உருவத்தோடு இல்ல, இப்ப அவர் இருக்கிறது ஒளி உடல், அதாவது சூக்கும உடல்ல இருக்கிறாரு. அது ஆவித்தன்மை போல இருக்கும். அதனால்தான் அதற்கு ஆவி உடல்னு பேரு. அது பிரதிபலிக்கக்கூடிய ஒளி வீசக்கூடிய நிலையில் இருப்பது. அந்த ஒளி வீசக்கூடிய நிலையில் இருக்கின்ற அந்த ஒளி பிரிக்குவன்சியை உங்களோட மூளையானது ஈர்க்கின்ற அந்த தன்மை பெறும் பொழுது அது காட்சியாக உங்களுக்கு கனவாக வருகிறது. இப்போ மன அமைதியா இருந்துட்டாவே மூளையினுடைய அந்த ஈர்க்கின்ற அந்த ஒளி அலைகளை ஈர்க்கின்ற அந்த புலன் வேலை செய்கின்ற மூளையில அந்த நுண்ணுணர்வு புலன் விழித்துக் கொள்கிறது. அப்போது அது அதை ரிசீவ் செய்து உங்கள் கண்ணெதிரிலே காட்சியாக காட்டுகிறது.
இதையெல்லாம் சரியாக நீங்கள் தெரிந்து கொண்டு இதை பின்பற்றினால் அவர் மறுபிறவி எடுக்கின்ற வரை நீங்கள் நினைத்த நேரத்தில் அவரை உங்கள் கனவில் காண முடியும். அவர் உருவம் உங்கள் எதிரில் வந்து நிற்கும். உங்களோடு அவர் பேசுவார். அதை நீங்கள் தெளிவாக கேட்கவும் முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.